உங்கள் Santhichitti தாங்க பேசுகிறேன். இன்றைக்கி எங்கள் ரெண்டாவது பொண்ணுக்கு பர்த்டே. வாங்க பார்க்கலாம்.
17.
அங்க ஒழுங்கா அந்த ஒண்ணுக்கு வச்சியா?
வயசு ஆயிடுச்சா?
அங்க ஒழுங்கா அந்த ஒண்ணுக்கு வச்சியா?
கேக்கில் இருந்துச்சுன்னா அது எப்படி அது?
ஏய், மேல வச்சுனா செருப்பால அடிப்பேன். அப்படின்னா
பாடலாம்.
நான் தான் அடிச்சுறேன். ஹாப்பி பர்த்டே to G.
துருவத்தை போடா.
Happy birthday to you. வெற்றி வெற்றி. அவன் வெட்டவே மாட்டான். அடி.
ஏய், ஆமா.
பைத்தியம்.
அடிச்ச அப்படி அடிக்க.
அதாவது
ஏய், கேக்கு மாதிரி இருக்கு. கேக்கு மாதிரி
என் மேல அடிக்காத ப்ளீஸ். நான் போய்
அது மேலே விழுந்து போச்சு.
ஐயோ ஐயோ, கேக்கே நாசமா போயிடுச்சே.
அவன் மேல அடி, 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 போ.
அதான் என்னது?
ஏய், அவன் மேல அடி, அவன்.
ஏய் ஏமா, ஏய் ஏமாலாடி பாத்ரூம் உள்ள போய் போத்துக்கடா.
ஏய், செவுரெல்லாம்
ஏய், இப்படி கூட ஒரு நிமிஷம், அது கூட. ஏய், அது கூட. உன் மேல அடிக்கலடி.
கேக்கு மேலே அடிச்சு.
உன் மேல அடிக்கல குடு. சரி, நீ உன் மேல அடிக்கலடி.
ஏய் ஏய், அவன் மேல அடிக்காத.
அடிக்கலடி.
அரே, அவன் மேல அடி, துருவத்து மேல அடி.
ஏய், கேக்கு மேலே விழுது.
சரி குடு, அத்தா செல்ல குடு.
சரி போதும், வெட்டலாமா?
ஏய், குடு, இங்க குடு. ஏய், குடு, குடு, குடு.
ஏய்.
ஏய், சீக்கிரம். எனக்கு எழுதுற வேலை இருக்கு, நான் போய் எழுதணும்.
நான் கட் பண்ற காதுல ஏதோ கொடாயுதுங்க எனக்கு.
காதுல அடிச்சிட்டாவ. ஏய், ஸ்டாப். இப்படி கூட அஷு ஒரு நிமிஷம்.
அவ்வளவுதான்.
காலி ஆயிடுச்சு குடு.
காலியா?
இரு.
ஏய்.
இரு, அவன் கொடு பாவம்.
அது ப்ளீஸ்.
ஆ, அவன் கொடு.
அம்மா, நீ சாப்பிடுமா?
ஏய், அது காலியா ஆயிடுச்சுடா அது.
தாத்தா வீட்டுக்கு பெரியவங்க தான் நல்லா சாப்பிடணும்.
ஏய், போதும், போ.
கையால் கொடு ஒரு நிமிஷம்.
சித்தி மேல அடி, சித்தி மேல அடி. சித்தி தான் பத்து. ஏய், ஏய், என்னடா, ஏய்.
வாங்கிக்கோ.
போடா. காலி ஆயிடுச்சு, விடு. விடு, பாவம். விடு அசோக், நீ அவனுக்கு.
எனக்கு
வீட்டெல்லாம் வேண்டாம், நீ குண்டா நீ சாப்பிடு.
அக்கா கூட்டு, பாப்பா கூட்டு.
பர்த்டே கேர்ள் பாரு பட்டர். ஏய், உன் பட்டர்ஸ் வச்சுன்னு வராண்டி. பாக்கலாம் குடுறா. நான் எவ்வளவு இருக்கு பார்க்கலாம், குடு.
எல்லாருக்கும் தான் ஊட்டுறேன்.
டேய்.
குடு.
வயசுக்கு பெரியவங்க.
மொத்தம் போயிடுச்சு. நானே எடுத்து சாப்பிட்டேன்.
சரி, நான் ஊட்டுறேன். போட்டோ பாருங்க.
டேய், அவனுக்கு கூட துருவத்துக்கு.
ஆ.
ஏய், இந்தாடா, ஏய்.
உயிர் முடிஞ்சுதான் எனக்கு.
ஏய், இந்தா.
இரு.
ஓகே, காலி.
புடிடா எல்லாத்தையும்.
இருடி. சாங்க ஊட்டு சுஜி.
இந்தா. இது.
வேஸ்ட் பண்ணாத, வேஸ்ட் பண்ணாத.
ஒரு ரெண்டு அஞ்சு பீஸ்.
உனக்கா? கண்டிப்பா தெரியும்.
பாப்பா மேல.
அம்மா.
ஸ்டார்ட் பண்ணிட்டியா வீடியோ? அன்னைக்கு அந்த ரோஸ் தெரியுமா?
அப்பா.
விடிய விடிய நைட்டு ஃபுல்லாக படிக்கிறியா அது மாதிரி. ஓ சூப்பர்.
இந்த போனெல்லாம் உனக்கு எப்படி கிடைச்சிச்சு? அண்ணா அவ காசு.
ம் சூப்பர். ம்.
இதெல்லாம் நாங்கள் எங்கள் மெமரிஸ்மா. நல்லா பேக் பண்ணியிருக்கா. அது யார்கிட்ட பேக் பண்ணி கொடுக்கணும்னு தெரியல. இந்த புக்கு வந்து அவள் வாங்க அன்னைக்கே நான் பார்த்துட்டேன். அதனால சர்ப்ரைஸ் ஆகுது.
விடு விடு. ம். என்ன பேக்? ம், இதெல்லாம்
இந்த பேக்கு நான் என்னைக்கோ சொன்னேன், இந்த பேக் நல்லா இருக்கு வாங்கணும்னு. அவள் தான் வாங்கி கொடுத்தா.
ம் ம் அதான்.
இன்னொரு ஒரு டைரி.
ம்.
இன்னொன்று இருக்கா?
ம்.
இதில் எது ஷன்னு, இதில் எது, இது வந்து ஷன்னு, இது சௌமியா. என்னது எனக்கும் ஒன்றும் புரியல. நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டு சொல்கிறேன். அவளும் எனக்கு சர்ப்ரைஸ் தானே கொடுத்தா. எங்கள் அம்மா எங்கள் வீடியோ எடுத்துனுக்குறாங்கடா.
தட்டி விட்டா தூங்குதா அது? இல்லை தட்டினா கலர் கலரில் லைட் எரியுதா?
இல்லை, லைட் கலர் கலர் லைட் தெரியும்.
ஓ, கலர் கலர் லைட்டா? சரி, கலர் கலரான லைட் எரியுது பாருப்பா. தட்டி விடணும் அத்தை, தூங்குற மாதிரி.
இது நீ தானே வாங்கின?
ஃபேமிலி ஃபோட்டோ.
அந்த கிஃப்ட் அவ தானே வாங்கினா?
அந்த இது ஆஃப் பண்ணு, லைட் ஆஃப் பண்ணு, ஒன்றும் தெரியல.
அவ வாங்கினது உள்ள கொடுக்கலையா அவ உனக்கு கிஃப்ட்டு?
திரும்ப திரும்ப.
கொடுக்கல.
ம்
வீட்டில் கண்ணு திறந்தா, சி கண்ணு முன்னாலும் வெளிச்சமாக இருக்கேன்னு
ம் கண்ணில் போட்டு காமி.
போட்டு காமியா?
ம் பரவாயில்ல பரவாயில்ல, போடு.
நைட்டு போட்டு காமியா? பரவாயில்ல. ஓ வேணாமா,
ஒன்று போடு, பரவாயில்ல. அட போடுமா, வெக்கப்படாதம்மா.
போடுவாங்க.
எதுக்கு?
ம் தூங்கும்போது இதா
நைட்டு தூங்கும் போது இது போதும் சொல்லமா.
இது யார் கிஃப்ட் சுஜி?
எல்லாமே
மொத்த கிஃப்ட்டுமே உண்டா?
நானும் சொன்னேன்.
எல்லா கடைக்கும் போனேன்.
ரெண்டு பேர் கிஃப்ட்டுமே.
இந்த பொட்டு கிடைக்கலன்னு பொட்டே வாங்கிட்டு வந்து பேக் பண்ணி கொடுத்துருக்கா.
என்னது இது?
அந்த பொட்டு பின்னாடி தான்.
என்னது இது? சிரிச்சது போதும், நல்லாதாங்குது சிரிச்சது.
போதுமாமா?
என்னது அது?
யார் வாங்கி கொடுத்தா?
ஆமாம்,
சௌமியோட அம்மா எனக்கு பாசமாக வாங்கி கொடுத்துருக்காங்க. ஒரு உண்மையை சொன்னால் செகண்ட் டேக்கு, அதனால எனக்கு நடிக்க வரல. சில்வர் சௌமியோட அம்மா வாங்கி கொடுத்துருக்காங்க. சௌமியா மீன்ஸ் என்னோட தோழி. உயிர் யோசிச்சுக்கிறேன், தோழி தோழி சொல்லலாமான்னு.
அதுக்கே கண்ணு மேலே போய் வந்து
சௌமியோட அம்மா வாங்கி கொடுத்துருக்காங்க சில்வர்.
கையில் போடு, கையில் போடு. இதில் ஒன்று அதில் ஒன்று போடணும். ரெண்டு ஒன்றுலேயே போடக்கூடாது.
ஒன்று ஒன்று
சுஜி அப்படியே பத்திரமா வச்சுக்க.
கண்டிப்பாக மாமா. நான் கூட இவங்க அம்மா எதுனா ஒரு பெண்ணு வாங்கி தருவாங்கன்னு நினைச்சேன். சில்வரில் வாங்கி தருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல.
ம் பெரிய மனசு, பெரியவங்கல்ல, அதனால தான் அவங்களுக்கு பெரிய மனசு.
ஆண்டி நல்லா இருக்கேன் ஆண்டி. மாமா இது கட் பண்ணி. ஆண்டி ஆண்டி ரொம்ப நன்றி ஆண்டி. உங்க பொண்ணு கூட எனக்கு இதெல்லாம் வாங்கி தரல ஆண்டி, நீங்க வாங்கி தரீங்க.
அது வாங்கி என்ன கொடுன்னு சொல்லி கொடுத்தாங்க.
ஆனா உங்க அம்மா தான்
வாங்கி யார் கொடுக்கணும்னு சொன்னாங்க?
நான் கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்க.
ஓகே,
இந்த அப்புறம் வந்து எனக்கு ஹனி, அப்புறம் வந்து
போடுவாங்களா என்ன?
கண்டிப்பாக.
எனக்கு ஹனி கேக், அப்புறம் எனக்கு ஹனி கேக் பிடிக்கும்னு ஹனி கேக் பார்க்கணாங்க.
வேணாம்.
அப்புறம் என் பர்த்டே கேக் வெட்டி முடிச்சுட்டாங்க. வெட்டி முடிக்கும் போது கேண்டில் வாங்கலை. வெட்டி முடிச்சோடனே கேண்டில், எனக்கு 17 வயசுன்றதுனால 17 வயசுக்கு கேண்டில் இப்போ வாங்கி கொடுத்துருக்காங்க. அடுத்த வருஷம் பர்த்டேக்கு இது தூக்கிட்டு எடுத்து வச்சுக்கிறாங்க.
இது சாயந்தரம் கேக்கு வெட்டும் போது வேணா வைக்கலாம், விடுங்க.
அப்புறம் அந்த கிஃப்ட் அப்போ என்னன்னு தெரியுதுன்னா என்னோட ஃபேமிலி எனக்கு கேக் வெட்டுவாங்க.
ம், கண்டிப்பாக வெட்ட மாட்டோம். போதும், ஒரு கேக் அனி கேக்கோட முடிஞ்சிச்சு, விடுங்க பார்க்கலாம்.
ஹனி கேக்ல அது வச்சுக்கோ.
அனி கேக்கு வச்சு கேண்டில் எடுத்து கேக் வெட்டி பர்த்டே கொண்டாடிடலாம். என்ன
எனக்கு எங்கள் அக்கா வாங்கி தருவா, எங்கள் அம்மா அதை நீ ஆஃப் பண்ணிக்கோ, எனக்கு கவலை இல்லை.
எல்லாம் கிஃப்ட்டு தான் வந்து பிரித்து பார்ப்பாங்கன்னு சொல்லுவாங்க.
எனக்கு பேசுங்க.
ஆனால் இவங்க வந்து கிஃப்ட்டு பிரித்த கவரை கூட பேக் பண்ணி பத்திரமா எடுத்து வைக்கிறாங்களாம்.
அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
பாருங்கள்.
பாய்.